எல்லாருக்கும் வணக்கம். எல்லாரும் எப்படி இருக்கிறீங்க? tirunelveli சீமை, ரெண்டே ரெண்டு ஊரை தான் சீமைன்னு சொல்லுவாங்க. ஒன்று tirunelveli சீமை, சிவகங்கை சீமைன்னு சொல்லுவாங்க. அதுக்கு முன்னாடி ஒன்னே ஒன்று சொல்கிறேன். ஒரு கோபம் 10 நோயை உண்டாக்கும்னு சொல்லுவாங்க. ஒரு சிரிப்பு தான் 1000 நோய்களை குணமாக்கும் சக்தி சிரிப்புக்கு இருக்கு. அப்படின்னா நல்லா மனம் விட்டு ரசிக்கலாம், சிரிக்கலாம், என்ஜாய் பண்ணலாம். ஒரு மேடையில் இப்படி தான் சொல்லி மாட்டிக்கிட்டேன், வாய் விட்டு சிரித்தால் நோய் விட்டு போகும் அப்படின்னு. கீழே அந்த மாதிரி ஒருத்தர் படார் நெஞ்சு, சூப்பர் தங்கச்சி, நேற்று நான் வாய் விட்டு சிரித்தேன், என் பொண்டாட்டி கோச்சிட்டு அவள் அம்மா வீட்டுக்கு போயிட்டா அப்படின்ட்டார். இன்பத்தில் சிரிப்பவன் அதிர்ஷ்டசாலி, துன்பத்தில் சிரிப்பவன் ஞானி, கற்பனையில் சிரிப்பவன் கவிஞன், கண்டவுடன் சிரிப்பவன் காரியவாதி, தெரிந்து சிரிப்பவன் நடிகன், தெரியாமல் சிரிப்பவன் ஏமாளி, ஓயாமல் சிரிப்பவன் பைத்தியக்காரன், உட்கார்ந்து சிரிப்பவன் சோம்பேறி, உழைப்பில் சிரிப்பவன் தான் உயர்ந்த மனிதன் என்று சொன்னால் உழைக்கும் சிகரங்கள் உங்கள் அனைவருக்கும் அன்னபாரதியின் அன்பார்ந்த வணக்கங்களை வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொள்வதில் மகிழ்ச்சி அடைகிறேன். திருநெல்வேலினா என்ன ஃபேமஸ்? அல்வா. நீங்க தப்பா நினைச்சிட்டு இருக்கிறீங்க. நான் காமெடி ஜங்ஷன்ல போய் சொன்னேன், திருநெல்வேலினா எல்லாரும் அல்வான்னு தப்பா நினைச்சிட்டு இருக்காங்க. ஒரு ஆளை பிடிக்கணும்னா அல்வா, அதே ஆளை போட்டு தள்ளணும்னா அருவா. தாகத்துக்கு தாமிரபரணி, தென்றலுக்கு தென்காசி, அருவிக்கு குற்றாலம், அழகுக்கு இளஞ்சி, புளிக்கு முண்டந்துறை, ஜெயிலுக்கு பாளையங்கோட்டை. அதுதான் எங்க திருநெல்வேலி. கைத்தட்டில் ஒரு கைத்தட்டு காமிக்க பார்க்கலாம். கோவில்பட்டியில பிறந்தேன்னு நான் திருநெல்வேலி தான் பை பர்த். திருநெல்வேலியில இக்னேசியஸ் கான்வென்ட்ல தான் படித்தேன். என்னுடைய படிப்பு எல்லாம் திருநெல்வேலியில பிறந்து கோவில்பட்டிக்கு வாக்கப்பட்டு போன ஊர். என்னை கரம் பிடித்த காதலர், அதனால கோவில்பட்டி கோவில்பட்டி அப்படின்னு சொல்றாங்க. நிறைய பேர் திருநெல்வேலியில இருந்தா நீங்க திருநெல்வேலி பேரை மென்ஷன் பண்ண மாட்டேங்கிறீங்க அப்படின்னு சொல்லுவாங்க. அப்படிப்பட்ட ஒரு வீரம் விளைஞ்ச மண்ணுனா அது திருநெல்வேலி மண்ணு தான் அப்படின்ட்டு உண்மையில எவ்வளவு தூரம் பெருமையாகவும் நம்ம சொல்லலாம். கண்டிப்பா அப்படிதானே? இன்னைக்கெல்லாம் மனுஷன் முதல்ல சிரிக்க முடியுதா சார்? நீங்க சொல்லுங்க சார். குண்டா இருந்தா கொலஸ்ட்ரால் இருக்குதாங்கிறான், கோமா இருந்தா ப்ரெஷர் இருக்குதாங்கிறான், ஒல்லியா இருந்தா சுகர் இருக்குதாங்கிறான். சரி, எதுவுமே பண்ணாம செவனேன்னு இருந்தா எதுவுமே பண்ணாம இருக்கிறியேடா அப்படின்னு சொல்லிட்டு நம்மகிட்டே வந்து கேட்கிறான். இப்ப மார்ச் 8 என்ன நாள் சார்? உலக மகளிர் தினம் இப்பதான் முடிஞ்சிச்சு. சரி, ஆண்கள் தினம் என்னைக்குன்னு யாராவது சொல்லுங்க பார்க்கலாம். பாவப்பட்ட ஜென்மங்கள் ஆண்கள், யாருக்குமே ஆண்கள் தினம் தெரியாதா? உண்மையிலேயே மார்ச் 8 பெண்கள் தினம் அன்னைக்கு நான் ப்ரோக்ராம் கிளம்பும்போது என் வீட்டுக்கார்ட்ட சொன்னேன், மாமா இன்னைக்கு பெண்கள் தினம், ஆண்கள் தினம் என்னைக்கு தெரியுமான்னு என் வீட்டுக்கார்ட்ட கேட்டேன். என் வீட்டுக்காரர் ஒத்த வார்த்தை சொன்னார், என்னைக்கு நீ கோச்சிட்டு உங்க அம்மா வீட்டுக்கு போறியோ அன்னைக்கு தாண்டி எனக்கு ஆண்கள் தினம் அப்படின்னு சொன்னாருன்னா அவர் சொல்லுவாரு, இதுக்கெல்லாம் நீங்க நல்லா கைத்தல் கொடுக்கலாம். ஆனா உண்மையில என்றைக்கு ஆண்கள் தினம்னா நவம்பர் 19 தான் சர்வதேச ஆண்கள் தினம் அப்படின்னு சொன்னா, ஒரு பெண் சார்பாக ஒரு பெண்ணுக்கு சப்போர்ட்டாக இருக்கக்கூடிய, பெண்ணுக்கு திறமை இருக்கும் பொழுது அந்த திறமையை ஊக்குவிக்கக்கூடிய அத்துணை ஆண்களுக்கும் ஒரு பெண்ணாக ஒரு பெரிய கைத்தட்டல் கொடுத்துக்கிடுறேன். கண்டிப்பாக சிறப்பாக. என்ன அப்படிதானங்க சார்? மேடையில பேசுறது விடுங்க சார், பாட்டு கூட பாட முடியல. ஒரு மேடையில பாடலான்னு சொல்லிட்டு கம்மாளா நான் இருந்தா அப்படின்னு அல்ல, கீழ இருந்து ஒரு பையன் படார்னு நினைச்சு அதை அடகு வைக்க நான் இருக்கேன் காண்டான். அன்னைக்கு கலட்டினது தான் பூரா பிளாஸ்டிக் கம்பலோட இன்னைக்கெல்லாம் நாங்கள் திரியிறோம் அப்படின்னு சொன்னா, பெரியவங்க எல்லாம் இருக்கிறீங்க, அந்த கால தலைமுறைக்கும் இந்த கால தலைமுறைக்கும் என்ன வித்தியாசம்? ஒரு காலத்துல பாருங்க சார், கதவை திறங்க காத்து வரட்டும் அப்படின்னா அது அந்த காலம். கதவை மூடுங்க ஏசி வெளியே போதில்ல அப்படின்னா அது இந்த காலம். முள்ள முள்ளால எடுத்தா அது அந்த காலம். வீட்டுல தொலைஞ்சு போன செல்ல இன்னொரு செல்லால கண்டுபிடிச்சு எடுத்தா அதுதான் இந்த காலம். ரைட்டு. முடி நரைச்சிருமோன்னு பயந்தா அது அந்த காலம். டையடிக்கவாவது முடி இருக்குமா அப்படின்னு யோசிச்சா அதுதான் இந்த காலம். பாத்தீங்களா? காதலிக்கு தாஜ்மஹால் கெட்டினா அதிசயம் அன்னைக்கு, காதலியையே கெட்டினா தான் அதிசயம் இன்னைக்கு. நம்மளாம் கோனார் நோட்ஸ் வச்சு பாஸ் பண்ணோம். இன்னைக்குள்ள அந்த பையன்லாம் கொரோனா வச்சு பாஸ் ஆன செட்டு. அதுவும் எனக்கு 4ஆம் கிளாஸ் படிக்கிற பாப்பா இருக்குது. கொரோனா டைம் என்கிட்ட வந்து கேக்குதுங்க சார், வருஷம் வருஷம் கொரோனா வருமா மம்மி? ஒரு கொரோனாவே இந்த கொதவலையை கடிச்சு துப்பிட்டு இருக்கு. வருஷம் வருஷம் கொரோனா வந்தா நம்மளால தாக்கு பிடிக்க முடியுமா சார்? நிஜமாவே நடந்த சம்பவம். கொரோனா லாக்டவுன்ல ஒரு அம்மா அம்மன் கிட்டே போய் வேண்டிருச்சு, ஓம் கொரோனாவை ஒழிப்பாய் போற்றி, ஆத்துக்காரரை ஆபீஸ்க்கு அனுப்புவாய் போற்றி, ஸ்கூல் வேனை கண்ணில் காட்டுவாய் போற்றி, டெய்லி சமைச்சு போட முடியவில்லை போற்றி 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 அப்படின்ட்டு சொல்லிச்சுன்னா எவ்வளவு தூரம் பிக்கல் பிடுங்களுக்கு அப்புறம் நம்மளாம் வந்திருக்கிறோம்னு பாருங்க. சத்தியமா இப்ப இவ்வளவு தூரம் நீங்க பெரியவங்க இருக்கிறீங்களே, ஒரு காலத்துல காத்தடிக்கும் போது காத்துக்குன்னு ஒரு சினிமா பாட்டு போட்டாங்க. யாராவது கரெக்டா சொல்லுங்க பார்க்கலாம். காற்று வாங்க போனேன் ஒரு கவிதை வாங்கி வந்தேன். நல்லா இருக்கும்ல சார் அந்த பாட்டு? இதே காத்தை இன்னைக்கு எடுத்து போட்டிருக்கான் சார். அதே பாட்டை எப்படி மாத்திருக்கிறான் தெரியுமா? அன்னைக்கு காத்துக்கு எப்படி பாடினாங்க, இன்னைக்கு போட்டிருக்கான். வீட்டு மேல காத்தடிக்குது, காத்து ரொம்ப நாத்தடிக்குது, சைட்ல பார்த்தா குப்பம் மேடுமா, காத்து மேல காத்து கீழே காத்து சைட்ல காத்து ரைட்ல. ஆண்கள் மனசு பெருசா பெண்கள் மனசு பெருசா? இங்க ரெண்டு பேர் இருக்கிறாங்கப்பா, பருப்பா பரவாயில்ல. பெண்கள் மனசு தான் பெருசுன்னு சொல்றவங்க ஒரு கைத்தட்டல் கொடுங்க பார்க்கலாம். ஆண்களும் நீங்க சப்போர்ட் பண்ணி பேசலாம். ஆண் பெண்கள் எண்ணிக்கை குறைவா இருக்கிறதுனால ஆண்கள் மனசு தான் பெருசுன்னு சொல்றவங்க ஒரு கைத்தட்டல் கொடுங்க பார்க்கலாம். ச்சே, அரேவா. ஆனா ஒரு பெண்ணாக இருந்து கொண்டாலும் பிங்க் கலர் புடவை கட்டின பொம்பளை புள்ள பொய்யே பேச மாட்டாங்க சார். என்ன இப்படிதான் சொல்றேன், கூட வச்சிருக்கவங்களாம் பெட்ரோமாஸ் லைட்டு கிடையாது அப்படிங்கிற மாதிரி. ஒரு பெண்ணாக இருந்து கொண்டாலும் தைரியமா கெத்தா சொல்றேன், யார் மனசு பெருசுன்னா பெண்கள் மனசை காட்டிலும் ஆண் சிங்கங்களோட மனசுதான் சத்தியமா பெருசுன்னு நான் சொல்லுவேன். ஏன் தெரியுமா சார்? பெண்கள் நம்ம மனசுல யார் மேடம் வச்சிருக்கோம்? ச்சே, அப்படி பக்கத்துல காமிச்சு வீட்டுக்காரர் அப்படிங்கிறாங்க. அந்த அக்கா எவ்வளவு அழகா கியூட்டா வைக்க போட்டுக்கிட்டு. பெண்கள் மனசுல யாரை வச்சிருப்போம்? காதலன், அப்படி இல்லாட்டி கட்டின புருஷன், இல்லாட்டி அம்மா அப்பா. ஏன் ஆண்கள் மனசு பெருசுன்னு நான் சொன்ன தெரியுமா? ஆண்கள் மனசுல யார் இருப்பா? காதலி இருப்பா, காதலியோட ஃப்ரெண்டு இருப்பா, மனைவி இருப்பா, மனைவியோட தங்கச்சி இருப்பா, எய்த்த வீட்டுக்காரி, பக்கத்து வீட்டுக்காரி, சைடு வீட்டுக்காரி, மேல் வீட்டுக்காரி, ஹன்சிகா மோத்வானி, நயன்தாரா, கீர்த்தி சுரேஷ், பறவை முனியம்மா, எல்லோரையும் வைத்திருக்கக்கூடிய ஆண்களின் மனசுதான் சத்தியமா பெருசுனா இப்ப பெண்கள் நீங்க கைத்தல் கொடுக்கலாம்க்கா நம்பி. நீ சொல்லிடுவோம்மா தட்டிட்டு வீட்டுல போய் நாடி வாங்கவா நீங்க சொல்றீங்களா? ஆனா இதுக்காக மட்டும் நான் ஆண்கள் மனசு பெருசுங்கள. ஒரு பஸ் போகுது, ஒரு நிறை மாத கர்ப்பிணி பஸ்ல ஏறுதாங்க, உடனே எழுந்து நின்று இடம் கொடுப்பது எந்த பெண்மகளும் இடம் கொடுக்க மாட்டாங்க. ஆண்கள் நீங்க தாங்க உடனே எந்திரிச்சு நின்று இடம் கொடுப்பீங்கன்னா இதுக்காகவே ஆண்கள் மனசு பெருசுன்னு நம்ம சொல்லலாம். சத்தியம் அப்படிதானே? சரி, அப்படி இன்னொன்னு கேள்வி கேட்கிறேன், நட்பு பெருசா காதல் பெருசா? சும்மா பேசுங்க சார். நட்பு ஏன் நட்பு பெருசுங்கிறீங்க? காதல்ங்கிறது வெறும் முத்தத்தின் சத்தம், நட்பு தான் ரத்தத்தின் யுத்தம் அப்படின்ட்டு சொன்னா அதுதான் நட்பு. இன்னும் நட்புக்கும் காதலுக்கும் வித்தியாசம் சொல்லலாம். வீட்டிலிருந்து டாஸ்மாக்கு கூட்டிட்டு போனா அது காதல், டாஸ்மார்க்கிலிருந்து பத்திரமா வீட்டுக்கு கூட்டிட்டு வந்தா அதுதான் உண்மையான நட்பு அப்படின்ட்டு நம்ம சொல்லணும். யார் மனசு பெருசுன்னா நான் கேட்டேன். சரி, இன்னொரு கேள்வி கேட்கிறேன், கண்ணியமானவர்கள் யார், ஆண்களா பெண்களா? ஆனா கண்ணியமானவர்கள் யார் தெரியுமா? சத்தியமா சொல்றேன், உங்களுக்கு நீங்களே ஒரு சப்பாஸ் போட்டிருக்கோங்க, நீங்க தான் சார் கண்ணியமானவர்கள். ஏன் தெரியுமா? 10,000 பெண்கள் இருந்தாலும், 10 லட்சம் பெண்கள் இருந்தாலும், ஏன் 10 கோடி பெண்கள் இருந்தாலும் ஒரு ஆணின் கண்கள் யாரை பார்க்கும் தெரியுமா சார்? அவன் கட்டின பொண்டாட்டிய மட்டும்தாங்க பார்க்கும். ஏன்? அவ இருக்கிறாளான்னு செக் பண்ணிட்டு தான் அவன் அடுத்த ஆளை சைட் அடிக்கவே ஆரம்பிப்பான். நல்லா குடும்பமாக வந்திருக்கிறீங்க. அந்த ஃபேமிலி அப்படின்னா என்ன அர்த்தம்? குடும்பம் அப்படின்னா நல்லதொரு குடும்பம், பல்கலைக்கழகம் அப்படிலாம் சொல்லுவாங்க. ஆனா ஃபேமிலி அப்படின்னா FAMILY, father and mother in love with you. அதுதான் ஃபாதருக்கு ஒரு ஃபேமிலிக்கு ஒரு உண்மையான ஒரு விளக்கம் அப்படின்ட்டு சொன்னா, இவ்வளோ விஷயங்களையும் தாண்டி இன்னைக்கு சிரிப்பெல்லாம் நம்ம தொலைச்சிட்டு இருக்கிறோம் சார். வேக வேகமா ஓடுறோம். ஏன் ஓடுறோம், எதுக்கு ஓடுறோன்னே தெரியாம ஒரு இயந்திரத்தனமான வாழ்க்கை வாழ்ந்துட்டு இருக்கோம். நான் சொல்றேன் தெரியுமா, ஏன்னா கோவிலுக்கு போனா செருப்பை காணும், ஹாஸ்பிட்டலுக்கு போனா உறுப்பை காணும், ரேஷனுக்கு போனா பருப்பை காணும், சாமியார்ட்ட போனா கற்பையே காணும். அப்படிப்பட்ட காலகட்டத்தில் இருந்துட்டு இருக்கிறோம். மாமியாருக்கும் சாமியாருக்கும் ஒரே வித்தியாசம் தான். மாமியாரால ஒரு பொண்ணுக்கு பிரச்சனை, சாமியாரால பல பொண்ணுங்களுக்கு பிரச்சனை. அப்படித்தானே? ஆண்களுக்கெல்லாம் என்ன பிரச்சனை? வழுக்கத்தலை ஆயிட்டே அப்படின்னு நீங்க பிரச்சனை. ஆனா சத்தியமா சொல்றேன், மொட்டைக்கும் சொட்டைக்கும் ஒரு வித்தியாசம் இருக்கு. வழுக்கத்தலை உளுந்துட்டுன்னு எந்த ஆண்களும் வருத்தப்படாதீர்கள். நீங்களாம் அந்த கடவுளுக்கே பிடித்தவர்கள். கடவுளுக்கு நாமளா பார்த்து போட்டா அது மொட்டை, கடவுளா பார்த்து எடுத்துக்கிட்டா அதான் சொட்டை. அதனால வழுக்கத்தலை உளுந்துட்டுன்னு எந்த ஆண்களும் கவலைப்படாது. இன்னைக்கு நிறைய பேருக்கு தொப்பை உழுதுலாக்கா, யாருக்கு உழுதா? ஆண்களுக்கு உழுதா பெண்களுக்கு உழுதா? அதிகமாக தொப்பை உழுவது யாருக்கு? ஆனா அந்த தொப்பையை குறைப்பது எப்படி அப்படின்னு ஒரு டிப்ஸ் சொல்லலான் இருக்கிறேன். ரைட்டா? தொப்பையை குறைப்பது எப்படி? எல்லாரும் யாருக்கெல்லாம் தொப்பை இருக்கோ எல்லாரும் தயவு செய்து நல்லா கேட்டுக்கோங்க. உங்களை விட பெரிய தொப்பையா இருக்கும்ல, அவங்க பக்கத்துல போய் நின்னு பாருங்க, ஆட்டோமேட்டிக்கா உங்க தொப்பை சின்னதா தெரியும். எங்க வீட்டு பக்கத்துல ஒரு மனுஷன் 24 மணி நேரம் அந்த தொப்பையை குறைக்கிறதுக்காக வாக்கிங் புசு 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 புசுன்னு போவார். வாக்கிங் போவாரு, அங்க போய் பக்கத்துல இருக்கிற ஒரு வடையை வாங்கி சாப்பிடுவார். வாக்கிங் போவாரு, போற வழியில ஒரு வடையை வாங்கி சாப்பிடுவார். தொப்பை குறையுமா? நான் டென்ஷன் ஆயிட்டேன். சார் இப்படி நீங்க வாக்கிங் போகும்போதெல்லாம் வடை சாப்பிட்டீங்கன்னா உங்களுக்கு ஜென்மத்துக்கும் தொப்பை குறையாது சார் அப்படின்னு. மனுஷன் ஒத்த வார்த்தை என்ன பார்த்து சொன்னார், நான் வாக்கிங் போறதே வடை சாப்பிட்றதுக்காக தான்.
அதனால நம்ம என்ன பண்ண முடியும்? இப்படியும் சில மனிதர்கள் இருக்கிறாங்க. ஆனா எல்லா விதமான மனிதர்களையும் தாண்டி கடந்துதான் நம்ம வந்திருக்கிறோங்க. வாழ்க்கைங்கிறது என்ன? வாழ்க்கைங்கிறது ஒரு டீ மாதிரிங்க. உங்களுடைய கவலைகளை ஆவியாக்குங்கள், திமிரை கொதிக்க விடுங்கள், தவறுகளை வடிகட்டுங்கள், அன்புங்கிற பாலை மட்டும் ஊத்துங்க. வாழ்க்கை என்றென்றைக்குமே டீ மாதிரி தித்திப்பாக இருக்கும். அந்த வாழ்க்கை வாழ தெரிந்தவனுக்கு தான் வாழ்க்கை எந்த அளவு ரசிக்கணும். ஏன்னா ஒவ்வொரு நாடுக்கும் ஒரு சிறப்பம்சம் இருக்கு. கிட்டத்தட்ட ஒரு 25 நாடுகளுக்கு மேலாக tamil சங்கங்கள்ல நான் போய் பேசியிருக்கிறேன். உலகத்தில் கொசுக்களே இல்லாத நாடு எதுன்னு கேட்டா பிரான்ஸ், காடுகளே இல்லாத நாடு கத்தார், ரயில்களே இல்லாத நாடு ஆப்கானிஸ்தான், தனக்கென தேசிய தினம் இல்லாத நாடு டென்மார்க், தனக்கென தேசிய மொழி இல்லாத நாடு சுவிட்சர்லாந்து, ஏழைகளே இல்லாத நாடு சிங்கப்பூர், பள்ளிக்கூடங்களே இல்லாத நாடு திபெத். ஆனா அன்பை மட்டும் கருவியாக கொண்டிருக்கக்கூடிய ஒரே நாடு நம் இந்திய நாடு அப்படின்ட்டு சொன்னா ஒவ்வொரு தமிழனும் ஒவ்வொரு இந்தியனும் பெருமைப்படக்கூடிய ஒரு விஷயம். திருமணமான ஆண்கள் கிட்ட கேட்கிறேன், கல்யாணம் முடிஞ்சு இத்தனை வருஷத்துல இப்ப வரைக்கும், இந்த செகண்ட் வரைக்கும், இந்த நொடி வரைக்கும், ஏழு ஏழு ஜென்மத்துக்கும் இப்ப இருக்கிற இதே என்னுடைய மனைவி தான் ஏழேழு ஜென்மத்துக்கும் எனக்கு மனைவியா வரணும்னு சொல்லக்கூடிய ஆண்கள் இருந்தா கையை தூக்குங்க பார்க்கலாம். யாடா பாவிகளாம் கொக்கா மக்கா, நிஜமாவே மனைவி தான் வேணுமா? அந்த கொழுந்தியாக்காரர் எங்காடா போனாரு? அவர் பார்த்தா வெக்கப்பட்டு குனிகிறாரு. ஆனா அந்த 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 அண்ணா தூக்குறாங்க, அவர் தூக்கல, பக்கத்துல ஒரு சம்சாரம், ஒரு இடி தூக்கு அப்படின்னு சொல்லி இடிக்கிறாங்க. திருமணமான பெண்கள் கை தூக்குங்க மேடம். கல்யாணம் முடிஞ்சு இத்தனை வருஷத்துல இப்ப வரைக்கும், இந்த செகண்ட் வரைக்கும், இந்த நொடி வரைக்கும் இப்ப இருக்கிற இதே உங்களுடைய காதல் கணவன் தான் ஏழேழு ஜென்மத்துக்கும் எனக்கு கணவனா வேணும்னு சொல்லக்கூடிய பெண்கள் இருந்தா கை தூக்குங்க பார்க்கலாம். ஆனா ஆண்கள் தூக்கும் போது பாருங்க, கொஞ்சம் வரலாம் கொஞ்சம் முறைச்சிட்டே தூக்குனார். பெண்கள் தூக்கும் போது பாருங்க சிரிச்சுக்கிட்டே தூக்குறாங்க. ஏன் சிரிச்சுக்கிட்டே தூக்குறாங்க தெரியுமா? ஏன் பெண்கள் சிரிச்சுட்டே தூக்குறாங்க? இவனை மாதிரி இழிச்சவாய பாரு, எந்த ஜென்மத்திலும் எனக்கு கிடைக்க மாட்டேன். ஆண்கள்லாம் கோவத்திலே தூக்குறாங்க, ஐயோ நெக்ஸ்ட் பாயிண்ட் போய் தொலைடி அப்படின்னு சொல்லிட்டு. அப்படிலாம் நீங்க சிரிக்கிறீங்க, ரசிக்கிறீங்க. ஆனாலும் இந்த கணவன் மனைவி உறவுங்கிறது எவ்வளவு பிரச்சனைகள் வரட்டுங்க, இல்லம் எப்பொழுது சொர்க்கமாகும்? கணவனை கடன் வாங்காமல் வைக்கும் மனைவியும் மனைவியை கண்கலங்காமல் வைக்கும் கணவனும் கிடைத்தால் நிச்சயமாக அந்த இல்லம் என்பது சொர்க்கமாகும். என் வீட்டிலே நடந்த சம்பவம். நீங்க இப்போ விக்கல்னா தண்ணி குடிப்பீங்களா இல்லையாண்ணா? தண்ணி குடிப்பீங்க. நைட்டு ஒரு நிகழ்ச்சி முடிச்சுட்டு pattimandram முடிச்சுட்டு 2 மணிக்கு என் வீட்டுக்கு போறேன். என் வீட்டில் நடந்த சம்பவம். என் வீட்டுக்காரர்ல அப்படி விக்கிக்கிட்டே இருந்தார். நான் சொன்னேன், மாமா தண்ணி குடிங்க மாமா அப்படின்னா. தண்ணி குடிக்க மாட்டேன் பாரதி அப்படின்னார். ஐயோ தண்ணி குடிங்க. தண்ணி குடிக்க மாட்டேன் பாரதி. ஏன் மாமா தண்ணி குடிக்க மாட்டீங்க? மனுஷன் ஒத்த வார்த்தை சொன்னார், பச்சை சல்லக்கா கேளுக்கா. அப்படி உங்க வீட்டுக்காரெல்லாம் செய்யறாரா நீங்க நோட் பண்ணிக்கோங்க, அப்பப்ப நம்ம ஃபாலோ பண்ணிக்கிட்டே இருக்கிறோம். விக்கிக்கிட்டே இருந்தா தண்ணி குடிங்க மாமா. தண்ணி குடிக்க மாட்டேன். ஏன் மாமா தண்ணி குடிக்க மாட்டேன்? வெக்கமா இருக்கு சொல்லிடுவா சார். தண்ணி குடிக்க மாட்டேன் பாரதி. ஏன் மாமா தண்ணி குடிக்க மாட்டேன்? என்ன சொன்னார் தெரியுமா சார்?
ஐயோ ரொம்ப வெக்கமா இருக்கு, எல்லாரும் என்னையவே பார்க்குறாங்க சார். அடுத்த தடவை மீட்டிங் கூப்பிடுறீங்களா? அப்போ வந்து சொல்லிடவா? நீ சொன்னாதாண்டி உனக்கு இப்பவுமே பேமெண்ட்டுன்னு அவர் சொல்றாரு. தண்ணி குடிக்க மாட்டேன் பாரதி. ஏமாமா தண்ணி குடிக்க மாட்டேன்? என்ன சொன்னார் தெரியுமா? ஒருவேளை நான் தண்ணி குடிச்சா எனக்குள்ள இருக்க நீ மூழ்கிருவலடி தங்கோன்னு சொல்லிட்டாரு சார். இது நம்ம பொய்ன்னு நமக்கு தெரியும், அப்படிதானேக்கா? ஆனாலும் நம்ம ஏன் அவ்வளோ வாழ்க்கையை ஜாலியா எடுத்துக்கிடுறோம்? பரவாயில்ல, மனுஷன் நம்மளை பார்த்து நினைச்சுக்கிட்டே இருக்கிறேன். இங்க உள்ளவங்க கிட்ட தான் கேட்கறேன், என் வீட்டுக்காரர் என்ன தங்க குட்டி செல்லக்குட்டி புஜ்ஜு குட்டின்னு கூப்பிடுவாருன்னு சொல்லக்கூடிய பெண்கள் இருந்தா கை தூக்குங்க பார்க்கலாம். அப்படிதான் கூப்பிடுவாரா? பச்சை சலக்கா உங்க வீட்டுக்காரர் உங்களை எப்படிக்கா கூப்பிடுவாரு? அப்படிதானா? பாவம் பண்ணிட்டியக்கா, பாவம் பண்ணிட்டியே, வீட்டுக்காரர் தங்கக்குட்டி செல்லக்குட்டி புச்சி குட்டின்னு கூப்பிட்டா என்ன அர்த்தம்? உங்க மேல பாசம்னு நினைச்சிடாதீங்கக்கா, அவசரத்துல உங்க பேரை மறந்துட்டாருன்னு அர்த்தம்க்கா. அதே போல ஏங்க உங்க வீட்டுக்காரம்மா உங்களை எப்படி கூப்பிடுவாங்க? ஆண்கள் சொல்லுங்க பார்க்கலாம் பதில். மனைவி உங்களை எப்படி கூப்பிடுவாங்க? அத்தான் என்னத்தான் அவர் என்னைத்தான் எப்படி சொல்வேனடி அத்தான். வேற பாவா, பாவா, பாவாக்கு ஒரு கைத்தல் கொடுத்துடலாம். சூப்பர், அருமை. பாவா சொல்லுவாங்க, அத்தான் சொல்லுவாங்க. வேற எப்படிங்க கூப்பிடுவாங்க? ஏப்பா, ஏப்பா இங்க வாப்பா. ஓகே ரைட், இது நம்ம tirunelveli ஸ்லாங். ஏப்பா போப்பா. வேற ஏங்க? இது கல்யாணம் முடிஞ்சு 10 வருஷத்துல இல்ல இருக்கு சார். கல்யாணம் முடிஞ்சு 2 வருஷத்துல தான் ஏங்க. அதுக்கப்புறம் நீங்க ஏங்கிக்கிட்டே தான் இருக்கணும். கரெக்டா? அத்தான்னா கல்யாணம் முடிஞ்சு புதுசுல, 10 வருஷம் கழிச்சு செத்தான், முடிஞ்சு போச்சு. ஆனா உங்களுக்கு ஒரு சீக்ரெட் சொல்றேன். உங்க வீட்டுக்காரம்மா உங்களை பார்த்து மாமா மாமா மாமான்னு கூப்பிட்டா என்ன அர்த்தம்? பாசம்னு நினைச்சிடாதீங்க. மாங்கா மடையன், அதை சுருக்கி மாமா. பதிலுக்கு நீங்க பேபின்னு கூப்பிட்டா என்ன அர்த்தம்? பேயே பிசாசேன்னு அர்த்தம். அவ்வளவுதான். எல்லா சீக்ரெட்ஸ் கம்பெனி கோட்ஸ் பூரா இதுல தான் இருக்கு. அதுவும் இந்த வாழு பசங்களெல்லாம் சமாளிக்கிறது எவ்வளவு கஷ்டமான ஒரு விஷயம் தெரியுமா? இந்த பசங்க ஓடி வந்து அப்பா கேக்குது, அப்பா அப்பா நம்ம வீட்டுக்கு எப்பம்பா சொந்தக்காரங்கெல்லாம் வருவாங்க? காக்கா கத்துனா வருவாங்கடா. எப்ப போவாங்க? உங்க அம்மா வாயை திறந்து கத்துனா பூரா போயிருவாங்கடா. ஒருத்தர் வேகமா வந்து அப்பா கிட்ட அந்த பையன் கேட்கிறான், அப்பா அப்பா இந்த உலகத்துல நாய்ங்கிறாங்க, பேய்ங்கிறாங்க, தெண்டோங்கிறாங்க, முண்டோங்கிறாங்க, எனக்கு ஒண்ணுமே புரியலப்பா. உடனே அப்பா சொல்லிட்டாரு, நான் தான்டா நாய், உங்க அம்மா தாண்டா பேய், நம்ம வீட்டுக்கு வராங்களா விருந்தாளிகளா அதான்டா தெண்டம், நம்ம வீட்டுல கிடக்குற சேர் அதான்டா முண்டம், உங்க அம்மா காப்பிங்கிற பேர்ல காலையில ஒரு கழனி தண்ணியை ஊத்துறாருல அதுக்கு பேர் தாண்டா விஷம்ட்டார். பையன் தெளிவா மனப்பாடம் பண்ணிட்டான், நாயினா அப்ப பேயினா அம்மா, வீட்டுக்கு வரக்கூடிய கெஸ்ட் தான் தெண்டம், வீட்டுல கிடக்கிற சேர் தான் முண்டம், அம்மா போடுற காஃபி தான் விஷம் மனப்பாடம் பண்ணிட்டாங்க. அடுத்த நாள் காலையில அப்பா ஆபீஸ் போயிருக்கிறார். அந்த நேரம் பார்த்து அம்மா குளிச்சிட்டு இருக்கிறாங்க. அந்த நேரம் பார்த்து வீட்டுக்கு விருந்தாளிகளும் வந்துட்டாங்க. பையன் தெளிவா சொல்றான், வாங்க தெண்டங்களே வாங்க, முண்டத்துல உட்காருங்க, நாய் ஆபீஸ் பேருக்கு பேய் குளிச்சிட்டு இருக்கு, ஒரு கப் விஷம் தார குடிக்கிறீங்களா அப்படின்னு இருக்கிறான். வந்தவன் துண்டை காணும் துணியை காணும் தெரிச்சு ஓடினான்னா என்ன அர்த்தம்? குழந்தைகள் கிட்ட நம்ம நேரம் ஒதுக்குறோமா பூரா? இன்னைக்கு இந்த செல்போன் வந்ததுக்கு அப்புறம் குடும்பம் பூரா சின்ன படமா ஆயிடுச்சுன்னு சொல்லக்கூடிய கை தூங்க பார்க்கலாம்.
பாத்தீங்களா? அவ்வளோ பேர் செல்போன் வந்ததுக்கு அப்புறம் இந்த நாடே நாசமா போச்சுன்னே உண்மையிலே சொல்லலாம். அன்னைக்கெல்லாம் நம்ம தாத்தா பாட்டிலாம் அண்ட்ராய்டு கட்டியிருந்தாங்க. என்னைக்கு அண்ட்ராய்டு விட்டுட்டு ஆண்ட்ராய்டுக்குள்ள வந்தோமோ அவ்வளவுதான். ஆமா, புகுந்த வீடும் ஆண்ட்ராய்டு ஃபோன் வச்சிருக்கணும் விளங்கவே மாட்டாங்கிறது தெளிவா போச்சு. தலைக்கு மேல பேனும் தலவாணிக்கு கீழே ஃபோனும் இருந்தாலே நமக்கு டேஞ்சர். இப்போ இங்கிலீஷ் டீச்சர் கிளாஸுக்குள்ள வந்தோன்னே என்னடா சொல்லுவாங்கடா தங்கம், குட் மார்னிங் சொல்லுவாங்க. அந்த செல்லத்துக்கு ஒரு பெரிய கைத்தட்டல் கொடுங்க. கியூட், வெரி குட்டா தங்கம், கியூட், அழகா குட் மார்னிங் சொல்லுவாங்க. இங்கிலீஷ் டீச்சர் கிளாஸ்க்குள்ள வந்து என்ன சொல்லுவாங்க தெரியுமா? கீப் குவைட், கீப் சைலன்ஸ், தமிழ்ல ஒரு வார்த்தை பேசக்கூடாதுடா. ஒரு பையன் குடுகுடுன்னு ஓடி வந்தான். டீச்சர் டீச்சர், நேற்று எங்க வீட்டுல பூனை பாலை குடிச்சிட்டு போயிடுச்சு டீச்சர். டேய், பூனைங்கிறது tamil வார்த்தை, அப்படி பேசக்கூடாது. CAT gate, கேட்டா குடிச்சிச்சு. இவன் சொல்றான், இல்ல டீச்சர் கேட்காம குடிச்சிட்டு போயிடுச்சு டீச்சர் அப்படின்னா. அதான் வள்ளுவன் சொன்னான், குழல் இனிது யாழ் இனிது என்பர் தன் மக்கள் மழலை சொல் கேளாதவர் அப்படின்ட்டு சொன்னா. அந்த குழந்தைகிட்ட பேசினாலே நிறைவுங்க. இத்தனை அப்பாக்கள் வந்திருக்கிறதுனால ஒரே ஒரு விஷயத்த நான் சொல்றேன். என்ன நல்ல விஷயங்களையும் நீங்க காது கொடுத்து கேட்குறீங்க, அவங்களும் சொல்ல சொன்னாங்க. நம்மளாம் நினைச்சிட்டு இருக்கிறோம் அப்பாக்கள்லாம் விலை கூடின காரு பொம்மை வாங்கி கொடுத்தா தான் குழந்தைகளுக்கு பிடிக்கும்ட்டு. ஆனா குழந்தைகளுக்கு யாரை பிடிக்கும் தெரியுமா நண்பர்களே? விளையாட்டுக்கு பொம்மை வாங்கி தரும் அப்பாக்களை விட, விளையாட்டுக்கு பொம்மை வாங்கி தரும் அப்பாக்களை விட தன்னோடு விளையாடும் அப்பாக்களை தான் குழந்தைகளுக்கு மிக பிடிக்கும் என்று சொன்னால், அப்படிப்பட்ட அப்பாக்களாக நீங்கள் ஒவ்வொருவரும் இருக்க வேண்டும். எஸ், கவிஞர் வாலி அழகா சொல்வாரு, ஊக்குவிக்கும் ஆள் இருந்தால் ஊக்குவிப்பவன் கூட தேக்குவிப்பானா. வரும் பொழுது ஒரு கவிதை படிச்சேன். சரியான பெண்ணை திருமணம் செய்தால் தினமும் காதலர் தினம்தான், அன்பான பெண்ணை திருமணம் செய்தால் தினமும் அன்னையர் தினம்தான், தவறான பெண்ணை திருமணம் செய்தால் தினமும் தியாகிகள் தினம்தான், பணக்கார பெண்ணை திருமணம் செய்தால் தினமும் புத்தாண்டு தினம்தான், கோபக்கார பெண்ணை திருமணம் செய்தால் தினமும் அடிமைகள் தினம்தான், திருமணமே செய்யாமல் இருந்தால் தினமும் சுதந்திர தினம்தான்ட்டு. நல்லா கேட்டுக்கோங்க. கல்யாணமான ஆண்கள்லாம் இங்க வந்து பேர் சொன்னீங்க, எல்லாம் சொன்னீங்க. ஆனா நான் இந்த இடத்துல ஒரு டிப்ஸ் கொடுத்துட்டு போறேன், தயவு செய்து இதை ஃபாலோ பண்ணுங்க. மனைவியை எந்த அளவு நேசிக்கணும், அதாவது உங்க மாமியார் சொல்லணும், ஆஹா இவ்வளவு அழகா நம்ம மகளை பாத்துக்கிடுறானே, நம்ம ரெண்டாவது பொண்ணையும் இவனுக்கே கட்டி வச்சுக்கணுங்கிற அளவுக்கு நீங்க மனைவியை நேசிக்கணும். நேசிப்பீங்களா? அந்த மாதிரி நீங்க லவ் பண்ணணுங்க. மனைவியை லவ் பண்ணணும்லாம் ஒரு சார் சொன்னார். உண்மையிலே ரொம்ப பாராட்டுக்கிறேன் உங்களுக்குலாம். ஆனா ஆண்கள் பொதுவா நிறைய பேர் தாடி வச்சிருக்கீங்களா சார்லாம் முன்னாடி தாடி வச்சிருக்கீங்க. ஏன் ஆண்கள் தாடி வைக்கிறீங்க? ஸ்டைல், ஸ்டைல், அழகு. ரைட்டு. வேற சோகம், இதெல்லாம் நான் நம்ப மாட்டேன்பா. ஒரு காலத்துலதான் தேவதாசு, காதல் தோல்வி அதெல்லாம், இந்த காலத்துல அப்படி கிடையாது. வேற ஏன் ஆண்கள் தாடி வைக்கிறாங்க தெரியுமா? அவள் முத்தமிட்ட கன்னத்தில் வேறு எதுவும் பட்டுவிடக் கூடாது என்பதற்காக எனக்கு நானே போட்டுக்கொண்ட வேலிதான் என் தாடி.
யார் அதிகமாக மேக்கப் போடுவா, ஆண்களா பெண்களா? பெண்கள் நாங்கெல்லாம் ஏன் மேக்கப் போடுறோம் தெரியுமா? போடாட்டி பார்க்க முடியாதா? எத்தனை எத்தனை பதில்கள் வருது பாருங்க. ஏன் மேக்கப் போடுறோம்னா ஒரு அழகுக்கு தான் சார் அழகு சேர்க்க முடியும். ஆனா உண்மையிலே யார் அதிகமாக மேக்கப் போடுறோன்னா பெண்கள் நாங்க. நான் ஒத்துக்கிடுறேன். பெண்கள் ஃபேர் லவ்லி, பேத்தி லவ்லி, பெரியப்பா லவ்லி, அப்பத்தா லவ்லி, ஆயா லவ்லி, அமுக்கி ஜிமிக்கி ஆட்டல் மாட்டல் எல்லாத்தையும் போட்டா தான் அழகு. ஆண்கள் குளிச்சுட்டு வந்து இப்படி தலையை களைச்சு விட்டாலே ஆண் சிங்கங்கள், கொள்ளை அழகு, கெத்து. அக்கா நம்ம பெண்கள்லாம் நகை போடுறோம்ல அக்கா, தங்கம். ஆண்கள் இத்தனை பேர் வந்திருக்காங்க, யாருமே தங்கம் போடல. ஏன்? அவங்களே சொக்க தங்கம், அவங்களுக்கு எதுக்குங்க தங்கம்? சரி, அம்மா சமையல் நல்லா இருக்குமா, மனைவி சமையல் நல்லா இருக்குமா? சொல்லுங்க பார்க்கலாம். அம்மா சமையல் என்ன பொண்டாட்டி நடுத்தருல விட்டுட்டீங்க எல்லாரும். யாரும் ஒரு ஓட்டு கூட பொண்டாட்டிக்கு இல்ல. இப்பதான் நம்ம குழந்தைக்காரர் கரெக்டா பொண்டாட்டிக்கு பாயிண்ட் கொடுத்துருக்கிறாரு, மனைவிக்கு சமையல். ஆனா நீங்க நல்ல ஊர் சார். முந்தானத்து பரமக்குடியில இந்த கேள்வியை கேட்டு நான் மாட்டிக்கிட்டேன். அம்மா சமையல் நல்லா இருக்குமா, பொண்டாட்டி சமையல் நல்லா இருக்குமா? கீழே இருந்து ஒருத்தர் படார் இருந்துச்சு, வேலைக்காரி சமையல் தான் நல்லா இருக்கும்ட்டு. அதுக்கு நீங்க பெட்டர். ஆனா அம்மா சமையலுக்கும் மனைவி சமையலுக்கும் ஒரு வித்தியாசம் இருக்குது. நல்லா கேட்டுக்கோங்க. சாதாரண தக்காளி சோறு பிரியாணி மாதிரி இருந்துச்சுன்னா அது அம்மா சமையல். பிரியாணியே தக்காளி சோறு மாதிரி இருந்துச்சுன்னா அதான் பொண்டாட்டி சமையல். ரைட்டா? இப்போ நீங்க ஹாலில் உட்காந்துருக்கீங்க, தோசை சுட்டு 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 உங்க தட்டுக்கே வருது அப்படின்னா என்ன அர்த்தம்? கிச்சன்ல உங்க அம்மா தோசை சுட்டு இருக்காங்கன்னு அர்த்தம். இதுவே பிச்சைக்கார மாதிரி தட்டை எடுத்துட்டு நீங்களே கிச்சனுக்குள்ள போய் அம்மா தாயே ஒரு தோசை போடுமா அப்படின்னா என்ன அர்த்தம்? மனைவி தோசை சுட்டுட்டு இருக்கான்னு அர்த்தம். அவ்வளோ. ஏன் நான்லாம் நல்லா சமைப்பேங்க. என்னைய பார்த்தா நல்லா சமைக்கிற ஆள் மாதிரி தெரியுதா இல்லையா? ஏங்க நல்லா சமைப்பேன். நான்லாம் பிக் பாஸ் வீட்லயே போய் மட்டன் குழம்பு பூண்டு குழம்பு ரெண்டு சமைச்சேன். சத்தியமா எங்க வீட்டுக்கார்ட்ட சொன்னேன், சாரி மாமா இன்னைக்கு நான் சாம்பார்ல புளி கரைச்சி ஊத்த மறந்துட்டேன்னு. மனுஷன் என்ன சொன்னார் தெரியுமாங்க? பரவாயில்ல பாரதி, நீ சமைக்க போறேன்னு தெரிஞ்ச உடனே ஆட்டோமேட்டிக்கா என் வயிற்றுல புளிய கரைச்சிருச்சுடி அப்படிங்கிறாருங்க. இவ்வளவு கஷ்டமா வாங்க சொல்லணும். சத்தியமா நல்லா சமைக்கும் போது நீங்க ஆண்கள்லாம் பாராட்டணும். ஆனா நீங்க அதெல்லாம் பாராட்ட மாட்டேங்கிறீங்களே, எங்களுக்குலாம் ரொம்ப கஷ்டமா இருக்கு. போன வாரம் நடந்த சம்பவங்க, எனக்கு என் வீட்டுக்காரருக்கு பயங்கர சண்டை. ஏன்னு கேளுங்கக்கா, நீங்க பச்சை கலர் டாப் போட்டாக்கா பயங்கர சண்டை. ஒரே ஒரு நாள் சப்பாத்தி கேட்டாருண்ணே. சரி இன்னைக்கு தான் ப்ரோக்ராம் இல்லாமல் வீட்டில் இருக்கோம், மாமா கேட்ட சப்பாத்தானே ஈஸின்னு சொல்லிட்டு சப்பாத்தி சுட்டு தொட்டுக்க ரசம் தாங்க வச்சேன். அன்னைக்கு இப்படிதான் காஃபி போட்டு கொடுத்தேன். இப்படி தான் கூட பண்ணல, காஃபில சீனி போட்டி அடி எருமை எருமை அப்படின்னார். நானும் சீனி போட்டேன்னு மாமா பண்ணேன். என்ன தெரியும் போட்ட, மேடையில் மட்டும் நல்லா வாய் கிளிய பேச தெரியுது, என்ன ஒரு காஃபில சீனி போட தெரியாது அப்படின்னார். நான் போட்டேனே மேம், நான் ஒரு ரொம்ப டீசெண்டான ரொம்ப வாய் பேச தெரியாத பொண்ணா அப்படின்னு நின்றுட்டேங்க ஸ்ட்ரெக் ஆகி. சார் நம்புங்க சார், காஃபில சீனி போட்டேன் மாமா அப்படின்னா. என்ன குடிச்சு பாரு அப்படின்னார். நானும் வாங்கி குடிச்சு பார்த்தேன், காஃபில சீனி இருந்துச்சுக்கா. ஏன் செம்ம டென்ஷன், கோவம் வருமா வராதா? காஃபில சுகர் இருக்குதுல்ல மாமா அப்படின்னு. திரும்ப வாங்கி குடிச்சிட்டு என்ன சொன்னார் தெரியுமாங்க?
இப்ப தாண்டி காஃபி இனிக்குதுன்னு சொன்னாருங்க. சேங்க, இதெல்லாம் லைட்டா ஒரு சின்ன சின்ன ஒரு பாராட்டுங்க. சமையல்லாம் எப்படி இருக்கணும்? கவி பேரரசு வைரமுத்து அவர்கள் அழகா சொல்லியிருப்பார். கொத்தமல்லி வறுத்து வச்சு, குருமிளகா ரெண்டு வச்சு, சீரகமும் சிறுமிளகும் சேர்த்து வச்சு நீர்த்தளிச்சு, கும்மி அரைச்சி நீ கொலகொலன்னு வடிக்கையில அம்மி மணக்கும் அடுத்த தெரு மணமணக்கும், கத்தரிக்காய் நெய்வடியும் கருவாடு தேனொழுகும், கோழி குழம்பு மேல குட்டி குட்டியா மிதக்கும் தேங்காய் சில்லுக்கு என் தேகமெல்லாம் எச்சில் ஊறும் என்று எழுதியிருப்பார் கவி பேரரசு வைரமுத்து அவர்கள். இன்னைக்கு அந்த சமையலை தொலைச்சிட்டு இருக்கிறோம். அதனாலதான் இன்னைக்கு பூரா அத்தனை பேருக்கு தொப்பை வருது அப்படின்ட்டு சொன்னா நீங்க யோசிச்சு பாருங்க. சரி, சமையல் பாயிண்ட விட்டு தள்ளுங்க. பைக் எல்லாரும் வச்சிருக்கிறீங்கல்ல, பைக் வச்சிருப்பீங்க. அந்த பைக்ல என்ன போர்டு மாட்டிருக்கீங்க? நீங்க சொல்லுங்க சார், என்ன போர்டு மாட்டிருக்கீங்க? சாமி பேரா சார்? tamil பெயர். ஆஹா, தமிழுக்கும் அமுதென்று பேர், tamil பேர் வச்சிருக்காரு சார். பெரிய கைத்தட்டல் கொடுத்துடலாம் எல்லாருமே. அருமை சார். எனக்கு சத்தியமா அந்த பாயிண்ட் நான் எதிர்பார்க்கல. வேற யார் பைக்ல என்ன போர்டு மாட்டிருக்கீங்க? நம்பர் பிளேட்டா? ஆனா இது tirunelveli லொல்லுங்கிறது செம லொல்லு தான்ப்பா. என் வீட்டுக்கார மாதிரி பொது நலம்லாம் சத்தியமா நீங்க எல்லாம் கத்துக்கணும் சார். நீங்க எல்லாம் நல்லா நோட் பண்ணிக்கணும். அவரை மாதிரி ஒரு பொது நலம் பைக் வச்சிருக்காரு. என்ன போர்டு வச்சிருக்காரு தெரியுமா? மகளிர் பயணம் செய்ய கட்டணம் இல்லைன்னு போர்டு வச்சிருக்கிறாருங்க. பூரா 15 பேர் வந்து நிற்கிறாங்கங்க. ஆனால் நான் வந்து இங்கே இறங்கினோடனே நான் விசாரிச்சுட்டேன். ஞானவேல் சார்ட்டையும் சரி, ரஞ்சித் சார்ட்டையும் வந்த உடனே நான் விசாரிச்சுட்டேன். இங்கு வந்திருக்கக்கூடிய எந்த ஆண்களுக்கும் டாஸ்மார்க்குன்னா என்னன்னே தெரியாதான், அந்த வாடையே தெரியாதாங்க. ஆமா ஆமாவா, இதெல்லாம் கோமாக்கு போற மாதிரி இருக்கு. யாருமே குடிக்க மாட்டாங்க, நல்லா பத்திரமாசு தங்கங்கள். ஆனா பெண்களுக்கெல்லாம் எப்ப சந்தோஷம் தெரியுமா? பெண்கள் ஒரு 5 பேர் வந்திருக்கிறீங்கல்ல, எங்களுக்கெல்லாம் எப்ப சந்தோஷம்னா மதுக்கடைகளில மூடிட்டா எங்களுடைய ஒட்டுமொத்த பெண்களுக்கும் சந்தோஷம். எங்க ஆண்களுக்கெல்லாம் எப்ப சந்தோஷம் தெரியுமா? இந்த நகைக்கடையும் புடவைக்கடையும் மூடிட்டா ஒட்டுமொத்த ஆண்களுக்கு சந்தோஷம். கரெக்டா? அப்படிதான். அந்த புடவை எடுத்து புடவை எடுத்து புடவை எடுத்து, இனிமே நான் சொல்றேன், சீரியல் பார்க்கும்போது புடவை எடுத்து எடுத்து, ஏங்க உண்மையிலேயே இந்த புடவை வந்து 1 எடுக்கலாம், 2 எடுக்கலாம். நான்லாம் சிக்கனம்னா அது அன்னபாரதிங்க. நீங்களாம் புடவை எவ்வளோ எடுப்பீங்கன்னு தெரில. என்கிட்ட இருந்து இனிமேல் கற்றுக்கோங்க. நான்லாம் வெறும் புடவை எடுத்தால் வெறும் 50,000 ரூபாய்க்கு தான் புடவை எடுப்பேன். வெறும் 50,000 ரூபாய்க்கு தான் எடுப்பேன். ஆனால் என் வீட்டுக்காரருக்கு 500 ரூபாய்க்கு வேட்டி எடுப்பேங்க. அந்த பாங்கு என்னைக்குமே லைட் வெயிட் புடவையா தான்க்கா உடுத்துவேன். ஏன் தெரியுமா? துவைக்கிற என் வீட்டுக்காரர் கஷ்டப்படுத்தக்கூடாதுங்கிற அந்த பிஞ்சு மனசுக்கு சொந்தக்கார். காதலிக்கும் போது என்னைய பார்த்து சொன்னார், கடைக்கண் பார்வை பட்டா போதுண்டினார். இப்ப எந்த கடை மேலையும் என் பார்வை பற்றக்கூடாதுன்னு மூடி மறைச்சு என்னை பக்குவமா கூட்டிட்டு வர்றார். இப்படிலாம் பிரச்சனைகள் இருக்குது. ஆனா கொரோனா தடுப்பூசி எல்லாரும் போட்டீங்கல்ல? அமெரிக்காக்காரன் போட்டான், ஜப்பான்காரன் போட்டான், சைனாக்காரன் போட்டான், நம்மாலு போட்டான். அமெரிக்காக்காரன் கொரோனா தடுப்பூசி போட்டு அடுத்த செகண்ட் டாக்டரை பார்த்து கேட்டான், வலிக்குமா டாக்டர்? ஜப்பான்காரன் கொரோனா தடுப்பூசி போட்டு அடுத்த செகண்ட் டாக்டரை பார்த்து கேட்டான், எத்தனை நாள் ரெஸ்ட் எடுக்கணும் டாக்டர்? நம்மாளு கொரோனா தடுப்பூசி போட்ட அடுத்த செகண்ட் டாக்டரை பார்த்து கேட்டான், நைட்டு சரக்கு அடிக்கலாமா டாக்டர்? பார்த்தீங்களா எவ்வளவு தூரம் தெளிவாக இருக்கிறான். ஆனால் கண்ணதாசன் அவர்கள் அழகா சொன்னார், காலியான மது பாட்டல் மனுஷனை பத்தி பேசிச்சான். உன்னால நான் இன்று காலி, என்னால நீ நாளை காலி அப்படின்ட்டு கண்ணதாசன் அவர்கள் அழகா சொன்னார் அப்படின்னு சொன்னா, முடிந்த வரைக்கும் இந்த மது அப்படின்ட்டு தமிழன் சும்மா பேர் வைக்கலங்க. ஆரம்பத்துல அந்த பழக்கம் ஆரம்பிக்கும் போது நமக்கு மகிழ்ச்சியாகத்தான் இருக்கும். ஆனா கடைசியில அது நம்ம துன்ப கடல்ல போய் ஆழ்த்தும் அப்படிங்கிறதுக்காகத்தான் தமிழன் மது அப்படின்னே பேர் வச்சான் அப்படின்ட்டு சொன்னா, இது மூலமா சில நல்ல விஷயங்கள்லாம் நீங்க நல்லா தெரிஞ்சுக்கணும், நல்லா ரசிக்கிறீங்க, சிரிக்கிறீங்க. பொதுவா டாக்டர்கிட்ட போனா என்ன சொல்லுவாங்கன்னா, உப்பை குறைங்க உப்பை குறைங்கன்னு சொல்லுவாங்க. ஆனா உண்மையிலேயே நம்ம குறைக்க வேண்டிய உப்பு என்ன தெரியுமா? ஆண்கள் நீங்க எல்லாம் குறைக்க வேண்டிய உப்பு படபடப்பு. பொண்டாட்டி போன் வந்தோடனே அந்த பொய்ய சொல்லவா அந்த பொய்ய சொல்லவா அப்படின்னு டென்ஷன் ஆவீங்கல்ல. ஆண்கள் குறைக்க வேண்டிய உப்பு படபடப்பு. பெண்கள் நம்ம எல்லாம் குறைக்க வேண்டிய உப்பு என்ன தெரியுமாக்கா? நச்சரிப்பு. பட்டை வாங்கி கொடு, நட்டை வாங்கி கொடு, துட்டை வாங்கி கொடு. கல்யாணம் முடிஞ்ச புதுசுல ஆண்களுக்கு மண்டை நிறைய முடி இருக்கும். இப்ப வெறும் மண்டை மட்டும் தான் இருக்குன்னா என்ன அர்த்தம்? பூரா நம்ம புடுங்கி இருக்கோம்னு அர்த்தம். பெண்கள் குறைக்க வேண்டிய உப்பு நச்சரிப்பு, வயதானவர்கள் குறைக்க வேண்டிய உப்பு தொணதொணப்பு, வக்கீல்கள் குறைக்க வேண்டிய உப்பு ஒத்தி வைப்பு. ஆனா என்னைக்குமே நம்ம குறைக்காத ஒரே ஒரு உப்பு சிரிப்பு. அதுதான் வாழ்க்கைக்கு மிகச் சிறப்புன்னு சொல்லிட்டு நல்லா ரசியுங்கள், சிரியுங்கள் மட்டும் சொல்லிக்கிறேன். ஒருத்தர் வேகமா சாமியார்ட்ட ஓடினார். சாமி, என் பொண்டாட்டி வாயை கட்டுறதுக்கு ஏதாவது ஒரு மந்திரம் சொல்லுங்க சாமி. அதுக்கு சாமியார் சிரிச்சுக்கிட்டே சொன்னார், அது தெரியாம தானப்பா நானே ஜாமியாரானே, நீ என்கிட்ட வந்து நீ கேட்கறியே. ஆசைக்கும் பேராசைக்கும் ஒரு வித்தியாசம் இருக்குங்க. கல்யாணம் பண்ணணும் அப்படின்னு நினைக்கிறது ஆசை, கல்யாணம் பண்ணிட்டு சந்தோஷமா வாழணும்னு நினைச்சா அது பேராசை, அவ்வளவுதான். நீங்க நிறைய தலைமுறை இருக்கிறீங்க, 80s kids, 90s kids, இந்த பையன் வந்து 2K kids. இந்த மூணு பேருக்கு என்ன வித்தியாசம் தெரியுமா? அழகா இருந்தா அது 2K kid, அந்த பத்தி அந்த பையன் அவ்வளவு கியூட்டா இருக்கான். அழகா இருந்தா அது 2K kids. அறிவா இருந்தா அது 80s kids. அழகும் அறிவும் சேர்ந்திருந்தா அதுதான் 90s kids. 90s கிட்ஸ்லாம் இதுக்கெல்லாம் தெளிவாக கரெக்டாக கைத்தல் கொடுக்காங்க. வாழ்க்கையை நல்லா ரசித்து பழகுங்கள். வாழ்க்கை எப்போ கியூட்டா இருக்குன்னா நம்மளை மதிக்கிறவங்கள ஹார்ட்லையும் நம்மளை மிதிக்கிறவங்கள மியூட்லையும் போடுங்க. வாழ்க்கை கியூட்டா இருக்கும் என்று சொல்லி விரும்புவதால் கருவறையில் மீண்டும் இடம் கிடைப்பதில்லை, வெறுப்பதால் கல்லறையும் நம்மை விட்டுவிட போவதில்லை. இருக்கும் வரை நாமும் மகிழ்ச்சியாக வாழ்ந்து மற்றவரை மகிழ்ச்சிப்படுத்துவோம். நன்றி, வணக்கம் நண்பர்களே. Thank you so much.